அரசிக்கும் பாண்டியனோட அக்கா பையன் சதீஷுக்கும் ஏற்கனவே திருமணம் நிச்சயமாகி கல்யாணம் வரைக்கும் போயிட்டு நின்றுருக்கும். குமரவேல்னால தான் இந்த கல்யாணம் நின்னதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ அரசி காலில் விழுந்து குமரவேல் மன்னிப்பு கேட்டதை வீடியோவில் யாரோ எடுத்து போட்டிருப்பாங்க. அது நியூஸில் வரும். அதை இந்த சதீஷ் பார்ப்பார். சதீஷ் பார்த்துட்டு அவருக்கு ஏற்கனவே அரசியை ரொம்ப பிடிக்கும். அரசி மேலே அவருக்கு எந்த கோபமுமே கிடையாது. ஆனால் அவங்க அம்மா தான் ரொம்ப கராராக இருப்பாங்க. ஆனால் அவர் அவங்க அம்மா கிட்ட பேசி எப்படியாவது திரும்பவும் அரசியை தான் நான் கல்யாணம் பண்ணணும், அரசியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வாமா போய் கேட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மா காலையில் யோசிச்சுட்டு போகலான்டா, இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடுத்த நாள் அவங்க பாண்டியனோட வீட்டுக்கு பொண்ணு கேட்டு போவாங்க. எல்லாருமே அங்கே இருப்பாங்க. பாண்டியன் உட்பட யாருமே வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களே வந்துட்டு கேட்பாங்க, என்ன பாண்டியா வீட்டுக்கு வந்திருக்கேன் வான்னு சொல்ல மாட்டியா அப்படின்னு. அதுக்கப்புறம் மெதுவாக வாங்க உட்காருங்க அப்படின்னு பாண்டியன் சொல்வார். மயில் அரசியை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சதீஷோட அம்மா அரசியும் இங்கே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லுவாங்க. மயில் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை அவள் சின்ன பொண்ணு, அவள் உள்ளே இருக்கட்டும், நீங்கள் பெரியவங்க பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே சதீஷோட அம்மா மயிலை நல்ல புத்திசாலி பொண்ணாக இருக்கியே அப்படின்னு சொல்லுவாங்க. குமார் வீட்டில் குமாருக்கு நைட்டில் தூக்கமே வராது. குமார் அவங்க பாட்டிக்கிட்ட வெளியில் வராண்டாவில் உட்காந்து பேசுவார். அப்போ அவங்க பாட்டி சொல்லுவாங்க, நான் ஏற்கனவே கோமதி வீட்டுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி தான் போயிட்டு வந்தேன், உன் கேஸை வாபஸ் வாங்கினதுனால எல்லாருக்குமே நன்றி சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு போயிருந்தேன். அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க. நான் கடைசி வரையிலும் பாண்டியன் தான், பாண்டியன் குடும்பத்தில் தான் எல்லாருமே இந்த முடிவு எடுத்திருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியாக தான் பாண்டியன் சொன்னார், அரசி தான் இந்த முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அரசி இந்த முடிவு எடுத்ததுக்கு காரணமே நானும் கோமதியும் தான். நாம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த முடிவு எடுத்திருக்கா. உன்னை காப்பாற்றணுன்னோ உன்னை விடுவிக்கணுன்னோ அவளுக்கு எந்த எண்ணமும் கிடையாது. அவள் இங்கே இருந்த கொஞ்ச நாள் நாங்கள் அவளை நல்லா பார்த்துக்கிட்டதுனால அரசி என்ன சொன்னா தெரியுமா, அம்மாச்சி நாங்கள் இருந்த வரைக்கும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க, நீங்கள் எல்லாரும் நல்லவங்க தான். குமரவேல் ஜெயிலுக்கு போகிறதுனால நீங்கள் எல்லாரும் கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாயா. அதனால தான் அவள் இந்த முடிவுக்கே வந்திருக்கா. நீ எப்பவுமே உங்கள் அப்பாவும் உங்கள் பெரியப்பாவும் சொல்கிறத கேட்காத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் குமரவேலு அரசியை பற்றி, அரசி ரொம்ப நல்லவ அப்பத்தா, நான் தான் அவளுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டேன், நான் அவளை திரும்பவும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்பத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பத்தா என்ன சொல்லுவாங்கன்னா, அது தானாகவே நடக்கிறதா இருந்தால் நடக்கட்டும்யா, யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டோம், நீ அதையே நினச்சிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அது நடக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பாண்டியன் வீட்டில் ராஜி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அவங்க அண்ணன் இந்த கேஸ்லேருந்து வெளியில் வந்ததுனால ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. கதிர் ராஜிக்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். அப்போ ராஜி என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் வீட்டில் அரசி தான் முடிவு எடுத்தானாலுமே யாருமே எதுவுமே சொல்லாமல் அதை ஏற்றுக்கிட்டீங்க, எல்லாருமே ரொம்ப நல்லவங்களாக இருக்கீங்க. என்னோட கல்யாணத்துலேயும் அப்படி தான், உங்கள் அப்பா ரொம்ப திட்டுவாங்க, ரொம்ப எல்லாருமே திட்டுவாங்கன்னு நினச்சேன். எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கப்புறமும் என்னைய முதல்ல எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி தான் பார்த்துக்கிட்டாங்க. எல்லாருமே நல்லா வச்சுக்கிறாங்க, எல்லாருமே நல்லவங்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கதிர்கிட்டேயும் சொல்லுவாங்க, உனக்கும் தானே என்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ தானே சொன்ன அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர், நான் எப்போ சொன்னேன், அது சும்மா அந்த வேலையை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லுவார். சதீஷும் அவங்க அம்மாவும் பாண்டியன் கிட்ட அரசியை நாங்கள் திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கிறோம், பழசெல்லாம் மறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.